நன்றி சொல்ல இந்த நாளில் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அநேக நேரத்தில் கேள்விகள் நமக்குள்ளாக இருக்கலாம். ஒரு சிலர் வேதனையோடு துக்கத்தோடு கூட இந்த ஆண்டில் கண்ணீரோடு கூட ஆண்டுடைய சமூகத்தில் வந்திருக்கலாம். அப்பா, நான் எதற்காக நன்றி சொல்லணும், என்னப்பா நன்றி சொல்லணும்? ஆனால் ஒரு ஏக்கம் ஆண்டுடைய சமூகத்தில் நீர் ஏதாவது செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த நாளில் நன்றி சொல்ல நாம் இந்த காரியங்களை உங்களுடைய வழிகளில் உங்களுடைய வாழ்க்கையில் மறக்கக்கூடாதுன்றதுக்காக விசுவாசத்தோட முதல்ல கண்ணை மூடி ஒரு நன்றி சொல்லிடுமா? எல்லா கண்களை மூடி ஆண்டு சமூகத்தில், அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி. இந்த ஆண்டு முழுது காத்தீரே, நன்றி. என்னை ஜீவனோடு நிற்க செய்தீரே, நன்றி. உடைய சமூகத்தில் கொண்டு வந்தீரே, நன்றி. உம்மை ஆராதிக்க செய்தீரே, நன்றி. சாட்சியாய் நிறுத்தினீரே, நன்றி. இம்மட்டுமாய் வழிநடத்தினீரே, நன்றி. இப்போது எங்களோடு கூட பேச போகிறீரே, நன்றி. இப்படி வார்த்தையோடு பேசுங்க, ஆளுகை செய்யுங்க, வழிநடத்துங்க. இந்த பிரச்சனை இயேசு கிறிஸ்து நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிப்போம். உபாகமம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசி கேட்போம். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வரும் வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் ஒரு பிள்ளையை சுமந்து கொண்டு வருகிறது போல நீங்கள் இவ்விடத்திற்கு, எந்த இடத்திற்கு, எந்த இடத்திற்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிந்திருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்ட வந்திருக்கீங்களா? ஸோ இந்த இடத்திற்கு, தேவனுடைய சன்னதித்திற்கு, வேற உங்களுடைய வாழ்க்கையில இந்த இடத்திற்கு நிறைய பேர் சொன்னீங்க, எனக்கு நல்ல ஒரு கல்லூரியில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு, ஒரு வேலையில கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு. இந்த இடத்திற்கு அதுல அநேக பாடுகள் கண்ணீர் இருந்திருக்கலாம், மேபி அதுல நிறை குறைகள் இன்னும் இருக்கலாம். ஆனாலும் இந்த இடத்திற்கு நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகளை எல்லாவற்றிலும் அப்படி போய் இப்படி சுத்தி போய் ஏற்றம் தாழ்வு, right left U turn reverse, மறுபடியும் கீழே விழுந்து மறுபடியும் எழுந்து மறுபடியும் தவழ்ந்து உருண்டு பிறண்டு கொஞ்சம் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்து மறுபடியும் எழுஞ்சி ஓடி இவ்விடத்திற்கு நீங்கள் வந்த எல்லா வழிகளிலும் யோசிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்படி ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி இருந்திருக்கும் உங்கள் வாழ்க்கை. இம்மட்டுமா இத்தனை வருஷம் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை விழுந்து, எத்தனை சறுக்கல், எத்தனை பின்மாற்றம், எத்தனை சோர்வு, எத்தனை தொய்வு, எத்தனை அவிவிசுவாசம், எத்தனை கண்ணீர், எத்தனை முறை இருதயம் உடைஞ்சு போயிருக்கும், எத்தனை முறை நம்பிக்கை இழந்து போயிருப்பீங்க. இனி முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் என்னால் வாழ முடியாது, இதுக்கப்புறம் என்னால் முன்னேற முடியாது, இதுக்கப்புறம் இது எல்லாவற்றிலும் நீ நடந்து வந்த எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. கரங்களை தட்டுவோமா?
அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நீ கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை என்னன்னு சொன்னா, நீ உன் வழிகளில் எல்லாம் இவைகளை மறவாமல் நினைத்துக்கொள். நீ உன் வழிகளில் எல்லாம், சொல்லுங்க உங்க ஆத்மா பார்த்து, நீ உன் வழிகளில் எல்லாம் இவைகளை மறவாமல் நினைத்துக்கொள். இவைகளை மறவாமல். நீங்க நல்ல நேரத்துல சொல்லலாம், என் மனசுல ஆயிரம் இருக்குது, என்னால் அதையே மறக்க முடியல, எனக்கு இதுக்கெல்லாம் டைம் இல்லை, இதுக்கெல்லாம் இடம் இல்லை, என் சிந்தனை அநேக கஷ்டங்கள் கண்ணீர் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேருக்கு சில நேரத்துல சில சில சிந்தனை வலைக்குள்ள சிக்கி கொண்டு வெளியே வர முடியாமல் இருக்கிறீங்க. சில வருத்தத்திற்குள்ளாக, சில இழப்புக்குள்ளாக, சில கஷ்டமான கசப்பான அனுபவத்துல சிக்கி கொண்டு என்னால் அதை மறக்க முடியல பிரதர், என்னால் அதை மறக்க முடியல பாஸ்டர். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறாரு, அதெல்லாம் நீ சிந்திக்கிறத காட்டிலும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீ உன் வழிகளில் எல்லாம் இவைகளை மறவாமல் சிந்தித்துக்கொள். மூன்றே காரியங்கள் சொல்லி நான் முடிக்க போறேன். முதலாவது காரியம் என்னன்னு சொன்னா, இந்த வசனம் சொல்லுது, ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டது போல. எப்படி உங்களை சுமந்தாரா? இந்த ஷேர் ஆட்டோ இங்கிருந்து போவோம், இடமே இருக்காது. ஆனா நீங்க கை போட்டீங்கன்னா டிரைவர் உங்களுக்கு ஒரு இடத்த உண்டாக்கி கொடுக்குவார். ஏதோ ஒன்று ஏத்தின்னு போகணும். அப்படி உங்களெல்லாம் போட்டு இங்கே ஆண்டு பேக் பண்ணி ஃபுல்லாக இடங்குது உட்காருங்க அப்படி இல்லை. ஒரு குழந்தையை சுமப்பது போல அன்போடும் அரவணைப்போடும் ஒரு குழந்தையை சுமப்பது போல சுமந்திருக்கிறார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், கடும் புயல் போல பிரச்சனை, விழுந்து எழுந்து உருண்டு தானே வந்தேன், நீங்க என்ன ஆண்டவனை சுமந்து கொண்டு வந்தாருன்னு சொல்றீங்களே. யோசிச்சு பாருங்க, இயேசு கிறிஸ்துங்கிற படகுல சீஷங்க புலம்புறாங்க, ஐயோ அலை, புயல், கொந்தளிப்பு, அமிழத்தக்கதாக கொந்தளிப்பு, தடுமாற்றம், நிலை மாற்றம், நிலநடுக்கம் போல இருக்குதுன்னு. ஆனா ஒரு விஷயத்தை அவங்க மறந்துட்டாங்க, அதே படகுல இயேசு அவர்களை காக்கும்படியாக அவரோடு கூட இருந்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த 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 கொந்தளிப்பு, கடல் கொந்தளிப்பு அவர் மேல தண்ணி பட்டிருக்குமா பட்டிருக்காதா? அதுல படுத்துக்கொண்டு அவர் அசைந்திருப்பாரா இருக்க மாட்டாரா? நம்ம இப்படி போனா அவர் நம்ம கூட வருகிறார், நம்ம இந்த பக்கம் சாய்ந்தால் நம்மோடு கூட இருக்கிறார். வல பக்கத்திலும் இடது பக்கத்திலும் எல்லா பக்கத்திலும் முற்புறத்திலும் பிற்புறத்திலும் சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீர். நான் நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கிறீர், நன்றி ராஜா. அது போல நம்ம எவ்வளோ கஷ்டத்தோடு கண்ணீரோடு நீங்க வந்திருந்தாலும் கூட கர்த்தர் உங்கள் படகில் இருந்திருக்கிறார், உங்கள் வாழ்க்கை படகில் இருந்திருக்கிறார். அவர் அமிழ்ந்ததுக்கு கவலைப்படுகிறார்கள், ஆனால் அவர் அமிழாமல் காத்ததை அவர் துதிக்க மறந்து விட்டார்கள். இந்த நாளில் கூட உங்க வாழ்க்கையில கூட இந்த ஆண்டு முழுதும் எத்தனையோ படகு அமிழத்தக்கதான பிரச்சனை, முடிஞ்சு போறதுக்கான மறிக்கத்தக்கதான பிரச்சனை, இனிமேல் உயிர் வாழவே தேவையில்ன்றதுக்கான பிரச்சனை வந்திருக்கும். ஆனாலும் நீங்க மறிக்காம நிக்கிறீங்க இல்லையா? அது உங்களுடைய தன்னம்பிக்கையினாலேயோ உங்களுடைய மன தைரியத்தினாலேயோ உங்களுடைய முயற்சினாலேயோ அல்ல.
கர்த்தர் உங்களோடு உங்க வாழ்க்கை படகில் இருந்திருக்கிறார். முதலாவது நீங்கள் மறக்க கூடாதது, நன்றி சொல்ல வேண்டியது அவருடைய அன்பிற்காக. நான் எத்தனையோ முறை பின்மாறி போயிருக்கிறேன் கெட்ட குமாரனை போல, ஆனாலும் உங்களோட அன்பு மாறவில்லை. அவன் திரும்பி வந்து பார்க்கறான், அவருடைய அன்பு மாறவில்லை. அவர் கட்டி அணைக்கிறார். ஒரு தகப்பன் பிள்ளையை சுமப்பது அரவணைப்பது போல அவர் அணைக்கிறார். அவன் மீண்டும் வருகிறான், பாவ சேற்றோடு வருகிறான், அவர் அணைத்துக் கொள்கிறார். ஒரு பிள்ளையை சுமப்பது போல. கரங்களை தட்டி நன்றி சொல்லலாமா? முதலாவது காரியம், கர்த்தர் எத்தனை முறை இந்த நீங்களே மனசாட்சி தொட்டு பாருங்க, எத்தனை முறை ஆண்டவருடைய வசனத்துக்கு செவி கொடாமல் இருந்திருப்போம். எத்தனை முறை நாமே குற்ற உணர்ச்சிக்குள்ளாக போயிருப்போம். எத்தனை முறை நம்மை நாமே வருந்திருப்போம். நான் ஏன் இதை திரும்ப திரும்ப செய்கிறேன், நான் ஏன் மீண்டும் மீண்டும் இப்படி வாடுகிறேன், நான் ஏன் இந்த தவறை மீண்டும் மீண்டும் செய், நமக்கே நம்ம மேல கோபம் வந்திருக்கும். ஆனாலும் கர்த்தர் நம்மை வெறுக்காதவர், நம் இயேசு ஒருவரே. அல்லேலூயா. ரெண்டாவது காரியம் நாம் மறக்காமல் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, நன்றி சொல்ல வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், அதுக்கு அடுத்த வசனம் கடைசியாக சொல்லுது, நீங்கள் கலங்காமலும் அவர்களுக்கு பயப்படாமல் இருங்கள். அதுக்கு அர்த்தம் சொல்லுது, உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே. கடைசி லைன்ல முப்பதுல, வனாந்திரத்தில் செய்தது போல அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. அதாவது இவங்க என்ன ஆயிடுச்சுன்னா, வனாந்திரத்துல ஃபுல்லா வந்துட்டாங்க. இப்ப இந்த வசனம் எந்த இடத்துல சொல்லப்படுதுன்னா, இப்ப அடுத்தது கானானுக்குள்ள நுழையணும். உள்ள போயிட்டு ரெண்டு டீம் போறாங்க. எல்லா விஷயத்துக்கும் வேற வேற பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். அது போல போயிட்டு வந்தவங்க ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, ரொம்ப உற்சாகமா என்ன பண்றாங்க, காலேபுலாம் சொல்றாங்க. இந்த பக்கம் ரெண்டு பேரு, ஐயோ என்ன மாதிரி பட்டணம், நம்மளால அதை சண்டை போட முடியாது. ஒரு விஷயத்தை மறந்து விட்டாங்க. என்ன தெரியுமா? வனாந்தரத்தில் செய்தது போல இங்கேயும் நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். இவங்க என்ன ஆயிட்டாங்கன்னா டயர்ட் ஆயிட்டாங்க. இதுக்கு மேல என்னால் போராட முடியாது பாஸ்டர், இதுக்கு மேல என்னால் போராட முடியாது சிஸ்டர், என்னால் முடியாது, என் வாழ்க்கை நான் எவ்வளோ போராடி பார்த்துட்டேன், என் குடும்பத்துக்காக, ஏன் என்னுடைய பிள்ளைகளுக்காக, என்னுடைய வேலைக்காக எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தேன், இதுக்கப்புறம் என்னால் முடியாது. ஏன்னா இவங்க போராடிக்கிறாங்க. ஆனால் வசனம் சொல்லுகிறது, வனாந்தரத்துல செய்தது, வனாந்தரத்துல நீங்க செங்கடலை கலக்கல, அவர் செங்கடலை பிளந்து உங்களை கொண்டு வந்தார். ஐயோ வனாந்தரத்துல எவ்வளோ தாகத்துல வந்தான், அவர் கண்மலை பிளந்து தண்ணீர் தடாகமாக மாற்றினார். ஐயோ கசப்பான அனுபவத்துல வந்தோம், அவர் மாறாவை மதுரமாக மாற்றினார். ஐயோ பசியும் பட்டினியுமா வந்தோமே, அவர் வானத்தின் மன்னாவை உங்களுக்கு பொழிந்தார். அல்லேலூயா. இவங்க ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா இவங்க கஷ்டப்பட இல்லை. அவர் சொல்றாரு, உன்னை நான் சுமந்துன்னு வந்தேன், இனிமேல நான் சுமப்பேன். அப்போ மறக்க கூடாத ஒன்று அவருடைய வல்லமையை, அவருடைய. நீங்க நினைச்சு பாக்குறீங்களா? ஐயோ நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தேன் தெரியுமா பிரதர்? நீங்க இல்ல, கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். ஐயோ எவ்வளவு கண்ணீரோடு வந்திருக்க தெரியுமா பிரதர்? நீங்க இல்ல, கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். அவர் இம்மட்டுமாய் உங்களை இந்த ஆண்டு முழுதும் பிரச்சனை, ஆபத்து, கண்ணீர், கவலை, இழப்பு, வியாதி, பலவீனம், குறைவுகள் மத்தியில உங்களை சுமந்து வந்தவர். அந்த வனாந்திரமான வழியில உங்களை நடத்தி வந்த தேவன் இனிமேலும் உங்களுக்காக யுத்தம் செய்வார், இனிமேல் உங்களுக்காக செயலாற்றுவார், இனிமேலும் உங்களை வெற்றி சிறக்க செய்வார், இனிமேலும் வாக்குத்தத்தம் பண்ணினதை உங்களை சுதந்திரிக்க செய்வார். நீங்க ஏன் பயப்படும்? இது எப்படி சாத்தியமாகும்? என் வாழ்க்கையில எப்படி அந்த அதிசயம் நடக்கும்? இந்த வருஷம் ஃபுல்லா ட்ரை பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் முடியாது, இதோட கைவிட வேண்டியதான். இல்லை, இம்மட்டுமாய் உங்களை நடத்தினவர் இனிமேலும் உங்களை வழி நடத்துவார். கடைசியாக ஒன்னே ஒன்று சொல்லி முடிக்க விரும்புகிறேன். மூன்றாவது நீங்க மறக்க கூடாதது பார்த்தீங்கன்னா, last one, last but not least என்னன்னு சொன்னா அவருடைய வார்த்தைகளை, அவருடைய வார்த்தைகளை. வசனம் முப்பத்தாறு சொல்லுகிறது, காலேப் மாத்திரம் அதை காண்பான். ஏன்னு சொன்னா அவன் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடினால். எப்படி உத்தமா பின்பற்றினா? ஏன் அவன் மட்டும் ஸ்பெஷல் சொன்னா, இங்க இருபத்தி ஆறாவது வசனம் வாசிக்கிறோம். அப்படி இருந்தும் நீங்கள் போக மாட்டோம் என்று இவ்வளோ பெரிய அதிசயத்தை அந்த கானானுடைய ஆசீர்வாதத்தை பார்த்த பிறகும், பாலும் தேனும் ஓடுகிற தேசம் ஆண்டு சொன்ன வாக்கு பார்த்த பிறகும் நாங்கள் போக மாட்டோம் என்று உங்கள் தேவனுடைய கர்த்தருடைய கட்டளைகளுக்கு விரோதமாக எதிர்த்து. ஆனால் காலேபோ எண்பது வயசு தாத்தா ரெடியாகிறார், நான் போறேன். ஏனோக்கியரின் புத்தர் இருந்தா என்ன, நெடுநெடுன்னு ஜனங்க இருந்தா என்ன, வானபரியந்து மதில் எட்டிருந்தா நான் எண்பது வயசு தாத்தா சொல்றாரு காலேபு, நான் போறேன். எந்த இடத்துல யாரும் போக மாட்டாங்களோ, பெரிய படம் இருக்குதுன்றாங்களோ அந்த பகுதியில் நான் போய் சண்டை போட்டு அந்த இடத்துல ஆக்கிரமிச்சுக்கிறேன். கர்த்தர் சொல்லிட்டார்ல, கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியாச்சு. எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஆளுங்க இருந்தாலும் நான் போய் சண்டை போட்டு அந்த இடத்த சொல்லி, அதனால தான் சொன்னாரு கர்த்தர் அவனை மாத்திரம். அதே போல யோசுவா கர்த்தர் சொல்வார், அவனை மாத்திரம் சுதந்திரிக்க செய்தார். மோசே கூட சுதந்திரிக்கல. ஏன் தெரியுமா? அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக நின்றார்கள். ஆனால் இவர்களோ என்ன எதிர்ப்பு வந்தால் கர்த்தருடைய வார்த்தையை அவர்கள் பிடித்து கொண்டார்கள். நாளில் வந்திருக்கிற நீங்களும் கூட இங்க வந்திருக்கீங்கன்னு சொன்னா, ஆண்டுக்கு மேல வச்ச அன்பு, ஆண்டுடைய வல்லமை, அவர் உங்களுக்கு பண்ண வாக்கு தத்தத்தினாலதான். இவங்க ஒன்றும் தகுதியான ஆட்கள்லாம் கிடையாது. முறுமுறுத்தாங்க, பின்னிட்டு பார்த்தாங்க, நாங்கள் எகிப்துல இருந்தா நல்லதுன்னு சொன்னாங்க, ஊழியக்கார திட்டினாங்க, ஆண்டரை தூஷித்தாங்க, என்னென்ன அக்கிரமம் பண்ணுவோம் பண்ணாங்க. ஆனா கொண்டு வந்தது என்ன தெரியுமா? கர்த்தர் சொன்ன வாக்கு நிமித்தமாக அவர்கள் கொண்டு வரப்பட்டார்கள். நாமும் கூட அநேக நேரத்துல தகுதியானவர்களாக இல்லாமல் இருக்கலாம். ஆனா கர்த்தருடைய வார்த்தையினாலே, நமக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தினாலே, நம்மோடு கூட செய்த உடன்படிக்கையினாலே இன்று நாம் அவருடைய சமூகத்தில் கிருபையினால் நிற்கிறோம். இந்த மூன்று காரியங்களுக்காக நன்றி. முழங்கால் படிட்டு ஜெபிக்கலாம்.
பாவமறியாத பரம்பொருளே உம்மை நாடமறந்தேன் நாயகனே. தாழ்மையில் நீருதிக்க பாவியன் பாவமன்றோ, தாழ்மையில் நீருதிக்க பாவியன் பாவமன்றோ, காரணமோ கருணை பொருளே.
காரணமோ கருணை பொருளே, என்னை நேசித்ததே இறைவா. ஏராளமாய் கிருபை ஏழையன் மேல் சொரிந்து நேசித்ததே இறைவா. என்னை நேசித்ததே இறைவா, என்னை நேசித்ததேன் இறைவா.